வணக்கம். என்னுடைய பெயர் ஆர். வனிதா. நான் திருச்சிராப்பள்ளியில் அரசு சட்ட கல்லூரியில் இளநிலை 3ஆம் ஆண்டு பயின்று வருகிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு புதுமை பெண். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிநிகர் சமமான கூலி வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவில் பஞ்சாலையில் பெண்கள் நடத்திய போராட்டத்தின் விளைச்சல் 75 பெண்களுக்கு மேல் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி உயிர் துறந்த அந்த நாளை சில அதிகார வர்க்கங்கள் அசைந்து கொடுத்த அந்த வினாடியை உலகத்தில் பிரகடனப்படுத்துவதற்காக 1910ஆம் ஆண்டு நியூயார்க்கில் நடந்த மாநாட்டில் தீர்மானமாக அளிக்கப்பட்டதுதான் மார்ச் 8 சர்வதேச மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இது நம்முடைய உரிமைக்கான நாள். இந்த போராட்டத்தில் வெற்றி கண்ட பெண்களே புதுமை பெண்கள் அல்லவா? பாரதியார் தனது ஏக்கம், எதிர்பார்ப்பு, கனவு, குறிக்கோள், வேட்கை ஆகிய அனைத்தையும் சம விகிதத்தில் கலந்து உருவாக்கிய ஒரு கற்பனை ஓவியம்தான் புதுமை பெண். புதுமை பெண் என்பவள் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் இந்த உலகத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞானச்செருக்கு உடையவள் ஆவாள். பாரதி கண்ட புதுமை பெண்களே, முன் சுதந்திர இந்தியாவின் கண்ணின் மணிகளே, கர்வமோடு சொல் நீ ஒரு பெண்ணென்று. பட்டங்கள் ஆள்வதற்கும் சட்டங்கள் செய்வதற்கும் பெண்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும் என்கிறார்கள் அறிஞர்கள். காலத்திற்கு காத்திருந்தால் வெற்றிகள் இல்லை, காலத்தை தோற்கடித்து வேகம் கொண்டால் உனக்கு தோல்விகளே இல்லை. இகழ்த்தி தாழ்த்தி இடையில் நிறுத்தி, இகழ்த்தி தாழ்த்தி இடையில் நிறுத்தி முடக்கி வைக்கும் மூடர் கூட்டம் முட்டி தள்ளி ஓட்டம் போடு பெண்ணே. உன் கருவறையில் மட்டுமே சாதி அணையும், அதை நீ ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். பாரதி பாடிடும் பாரதியாய், பார்வென்றிடும் பூமதியாய், கோவை மொழி கொட்டிடும் கவிமொழியாய், கருமையும் நிகரில்லை என்று சாடிடுவாய். நீதி தவறி நேர்மை தட்டும் ஆண் உலகத்தை சிரித்து பார்த்து சிதைத்திடுவாய். பூட்டிய வீட்டின் சிறையை உடைத்து விண்ணை ஆள புறப்படுங்கள். பாரதம் போற்றும் பெண்மை என்றால் தாய்மைக்கு நிகர் எவரும் இல்லை. மனிதன் காணும் கடவுளின் தோற்றம் அன்னையரின் உருவில் உலகம் பார்க்கும். சமையல் அறையிலேயே காலத்தை கடந்தால் சாதனைகள் எல்லாம் சரிந்தே போகும். வேதனை தாண்டி வெளியே வா, அந்த வானம் கூட உன் வசப்படும்.
எட்டி நிற்கும் நிலவு மட்டும் அல்ல, அந்த சுட்டெரிக்கும் சூரியனும் நீதான். சாதிக்கும் எண்ணம் முன்னிருந்தால் நீ சரித்திரம் போற்றும் பெண்மையாவாய். இந்த உலகம் போற்றும் புதுமை பெண் நீ அல்லவா? நம் ஊரில் ஒரு பழமொழி சொல்வார்கள், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஆனால் ஒரு பெண் நினைத்தால் தன்னுடைய 95வது வயதிலும் வளையும். அதற்கு முன் உதாரணம் வி. ஞானம்மாள் அவர்கள். ஆம், அவர் தம் மனதளவில் இளமையாகவும் யோகா பயிற்சியில் சிறந்த பயிற்சியாளராகவும் இருந்து இன்று 95வது வயதில் பத்மஸ்ரீ விருது பெற்றுள்ளார். இது பெண்மையின் சாதனை அல்லவா? பிறப்பின் அழகு உன் அழுகை நிற்கும் வரை, பிறப்பின் அழகு உன் அழுகை நிற்கும் வரை, இறப்பின் அழகு உனக்கான அழுகை நிற்கும் வரை. அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையின் அழகுன்றது இந்த உலகமே உன்னை போற்றும் வரை. எனவே இன்றைய பெண்கள் தங்கள் லட்சியங்களை தீப்பொறியாய் வென்று புதுமை பெண்களாக பிரகாசிக்க வேண்டும் என்று கூறி பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.